வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பிளவுஸ் கட்டிங் வீடியோ தான். நான் வந்து இந்த மெஷர்மெண்ட் எடுத்து எழுதி வச்சுருக்கேன். அதை வச்சு நான் பிளவுஸ் கட் பண்ண போகிறேன். அதை எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க அவங்களுக்கு வந்து உயரம் வந்து பதிமூணரை இன்ச்சு. அப்போ நான் பதிமூணரையோட ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து பதினாலு இன்ச்சு, எப்பயும் போல் கீழே ஒன்றரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டேன். அதில் வந்து அதில் வந்து நான் பதினாலு இன்ச்சு வச்சு நான் மேலே மார்க் பண்ணுறேன். பதினாலு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி இந்த கீழே ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து வச்சு கரெக்டாக பதினாலு இன்ச்சு நான் மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா, போட்டாச்சு. இப்போ வந்து அவங்களோட ஜெஸ்டோட அகலம் வந்து முப்பத்தி ஒன்று. ஓகேங்களா, முப்பத்தி ஒன்று வருது. முப்பத்தி ஒன்றுனா அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கழுத்தோட அகலம் வந்து எடுத்துக்கலாம். நம்ம கழுத்தோட அகலம் வந்து ரெண்டே முக்கால் வைக்கிறேன் நான் அவங்களுக்கு. ஏற்கனவே ப்ளவுஸில் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து கொடு எடுத்து நான் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அவங்க போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது, இதே அளவுக்கே எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதே அளவு தான் வச்சு நான் கட் பண்ணுறேன். ஓகேங்களா, ஏற்கனவே கட் பண்ண அளவே தான் வச்சு கட் பண்ணுறேன். இது வந்து ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சு, மொத்தம் சேர்த்து அஞ்சே முக்கால் இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். அதே அஞ்சே முக்காலை நான் அப்படியே கீழே வைக்கிறேன். ஓகேங்களா, அதே அஞ்சே முக்காலை நான் கீழே வச்சுட்டு அப்படியே நான் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். ஓகேங்களா, இது ஆம்கோல் இறக்கத்துக்காண்டி. ஓகேங்களா, ஆம்கோல் இறக்கம் வரைவோம்ல அதுக்காண்டி, ஆம்கோல் வளைவு வரைவோம்ல அதுக்காண்டி. இப்போ ஆம்கோல் வளைவு வரைகிறதுக்கு நம்ம மார்க் பண்ணணும்ல அஞ்சே முக்கால். இந்த ஷோல்டரும் கழுத்தோட அகலமும் ஷோல்டரும் எவ்வளோ இருக்கோ அதே அளவு தான் ஆம்கோல் இறக்கமும் வைக்கணும் நம்ம. ஓகேங்களா, அஞ்சே முக்கால் வச்சுருக்கேன். அஞ்சே முக்கால் வச்சு நான் வந்து அதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். அஞ்சே முக்கால் வச்சு நான் மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா, இப்போ அதில் வந்து நான் ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி ஆம் ரவுண்டு வரைஞ்சிட்டேன். ஓகேங்களா, இப்போ முடிஞ்சிச்சு. இப்போ அந்த இது முடிஞ்சிச்சு. அடுத்து கழுத்தோட இறக்கம், பின் கழுத்தோட இறக்கம் வந்து எட்டரை இன்ச்சு வைக்கிறேன் அவங்களுக்கு. ஓகேங்களா, பின் கழுத்தோட இறக்கம் வந்து எட்டரை இன்ச்சு வச்சுட்டு இங்கே கீழேயே அதே மேலே ரெண்டே முக்கால் வச்சோம் இல்லையா, அதே மாதிரி கீழேயே ரெண்டே முக்கால் வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா, மார்க் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி கோடு போட்டு இங்கேயும் அதே எட்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுட்டு இதை வந்து நம்ம வளைவு கொடுத்துக்கலாம். கழுத்து வரைஞ்சி வரைஞ்சாச்சு. ஓகேங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு புரியுதா? ஓகேங்களா? இப்போ நம்ம கழுத்து வரைஞ்சிட்டோம். அடுத்து வந்து ஜெஸ்டோட அகலம் எடுக்கணும். ஜெஸ்ட்டு வந்து அவங்களுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் முப்பத்தி ஒன்று வருது. அதை முப்பத்தி ஒன்று ப்ளஸ் நாலு சேர்த்தோம்னா முப்பத்தி அஞ்சு இன்ச்சு வரும். அதை நம்ம நாலால் வகுத்தோம்னா என்னங்க முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? அப்போ மூணு அழகா அதுக்கு புள்ளி வச்சு ஜீரோ வச்சு இது பண்ணோம்னா நமக்கு வந்து ஏழாங்க இருபத்தெட்டு, எட்டே முக்கால், ஒம்பது இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வந்து நமக்கு கம்மியாக வரும். ஓகேங்களா? ஜஸ்டோட அகலம் வந்து ஒம்பது இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக வரும். அதை வச்சு நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஒம்பது இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து எடுத்தாச்சு. ஜஸ்டோட அகலமும் மார்க் பண்ணியாச்சு. ஆம்கோல் அவங்க ஆம்கோல் வந்து பதினாலு இன்ச்சு. அப்போனா பதினாலு இன்ச்சுனா ஏழு இன்ச்சு. ஓகேங்களா? அந்த ஏழு இன்ச்சு நமக்கு இதில் கரெக்டாக வருதான்னு பார்ப்போம். கரெக்டாக அந்த ஏழு இன்ச்சு நமக்கு இங்கே வந்து மேட்ச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? தெரியுதுங்களா? இந்த பாருங்கள், இங்கேருந்து மேலேருந்து இந்த மாதிரி வைக்கிறேன் நான். கரெக்டாக ஏழு இன்ச்சு வருது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம வந்து அளந்து பார்த்துக்கலாம். அளந்து பார்க்குறதுனால தப்பு கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி மெதுவாக பொறுமையாக ஸ்லோவாக வச்சு நம்ம பார்க்கும்போது கரெக்டாக இங்கே வந்து நமக்கு ஏழு இன்ச்சு கரெக்டாக வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ இதை ஒரு ரவுண்டு நம்ம கரெக்டாக நல்லா தெளிவாக ரவுண்ட் போட்டுக்கலாம். போட்டாச்சு. அது போக நான் அவங்களுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு கொடுக்குறேன். ஏன்னா இப்போ நான் அவள் அந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு கொடுக்குறேன். பின்னால் மேரேஜ் ஆனால் அவங்க வந்து பிரித்து விடணும், இது பண்ணிக்கணும் இல்லையா? அப்போ துணி நிறையா விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் ரெண்டரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா துணி விடுறேன். ஓகேங்களா? விட்டாச்சு. அடுத்து இடுப்போட அகலம் வந்து இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறில் பதி பாதி வந்து பதிமூணு. ஓகேங்களா? பதிமூணில் பாதி ஆறு, பதிமூணில் பாதி ஆறரை. ஓகேங்களா? ஆறரை வச்சு மார்க் பண்ணுறேன். ரெண்டு இன்ச் ஒரு இன்ச்சு டாட்டுக்கு அங்கிட்டு ரெண்டரை இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை இவ்வளோதாங்க பேக்கு. இந்த பேக்கை வந்து நம்ம இப்படியே வரைஞ்சி விட்டாச்சு. இவ்வளோதான் நம்ம எடுக்க வேண்டிய அளவெல்லாம் எடுத்தாச்சு. இவ்வளோதான் பேக் வரைகிறது. ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொல்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து கட் ப வ வரைஞ்சி கட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? புரியலைன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக திருப்பி ஒருக்கா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா?
இப்போ இதை வந்து நம்ம கரெக்டாக அரைக்காத்து போட்டுடலாம். இப்போ பேக் முடிஞ்சு அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ரா எஜஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ரா எஜஸ் இருக்கும் இல்லையா, அதை பூரா நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அன்ஈவனாக இருக்கிறது பூரா கட் பண்ணி எடுத்துடணும். அப்படின்னா தான் நம்ம ப்ளவு கை ஸ்டிச் பண்ணும்போது நம்ம கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருக்கும். அது மாதிரி ஸ்லீவ் பேக்கும் அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஓகேங்களா? இப்போ கட் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ வந்து நான் ஸ்லீவ் வந்து கீழே ஆஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். இங்கேயும் ஆஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி அதை வந்து நான் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸ்லீவ் வந்து ஆஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக நான் கோடு போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம அளவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கையோட உயரம் வந்து ஒம்பது இன்ச்சு அவங்களுக்கு. அப்போ நான் ஒம்போதரையாவாக மார்க் பண்ணுறேன். இங்கே இந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கேருந்து ஒம்போதரை இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். மேலே ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கு அது சேர்த்து ஒம்போதரை இன்ச்சாக நான் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒம்போதரை இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நான் ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி கோடு போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ அடிங்க இறக்கம் வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். அடிங்க இறக்கம் வந்து மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நான் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ கீழே வந்து இதுலேருந்து ஒரு அஞ்சு இன்ச்சு வச்சு நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சு இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ கீழே வந்து அகலம் வந்து ஒன்பது இன்ச்சு இருக்குது. இங்கே கீழே வந்து ஒம்பது இன்ச்சு இருக்குது. அப்போ நாலரை ஒரு லூஸுக்காண்டி சேர்த்து ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து அஞ்சு இன்ச்சாக மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இங்கே வந்து இங்கே வந்து நாலரை, இங்கே இறக்கம் வந்து ஒம்பது இன்ச்சு, இங்கே வந்து ஒம்போதரை, அரை இன்ச்சு தான் கூட வருது. அரை இன்ச்சுனா அப்போ நம்ம வந்து அதாவது கீழே வந்து ஆஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா? மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டாச்சு. கையோட உயரம் வந்து ஒம்பது இன்ச்சு, அப்போ அரை இன்ச்சு சேர்த்து ஒம்போதரை இன்ச்சாக எடுத்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஒம்போதரை இன்ச்சாக மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அதை ஸ்ட்ரெயிட் லைன் போட்டாச்சு. அங்கேருந்து அடிங்கை சுற்றளவுக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி அதையும் ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு. இங்கே கீழே வந்து நான் ஒம்பது இன்ச்சு இங்கே வரும். அதுக்கு நாலரை இன்ச்சுனா அரை இன்ச்சு சேர்த்து அஞ்சு, இங்கே ஒம்போதரை இன்ச்சு ஊடால வந்து ஒரு ஒம்போதரை இன்ச்சு வருது.
ஒம்போதரைனா ஒம்போதரை இன்ச்சுனா நாலே முக்கால், ஆஃப் இன்ச்சு சேர்த்து அஞ்சே கால் வரும். ஓகேங்களா? ஆஃப் இன்ச்சு சேர்த்து அஞ்சே கால் வரும். அப்போ மேலே வந்து ஒரு இன்ச்சு சேர்த்து ஆறே கால் மார்க் பண்ணுறோம். ஓகேங்களா? மேலே வந்து ஒரு இன்ச்சு சேர்த்து ஆறே காலாக மார்க் பண்ணுறோம். அதில் ஏழு இன்ச்சு கரெக்டாக நமக்கு பெர்ஃபெக்டாக வந்துருச்சு. அந்த ஏழு இன்ச்சு நமக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? புரியலைன்னா எனக்கு திரும்ப நீங்கள் வந்து என்கிட்ட கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது இந்த கை நீளமாக இருக்கிறதுனால நம்ம ரெண்டு கை சுற்றளவு வந்து இங்கே இங்கனக்குள்ள இந்த இடத்துல ஒரு அளவு எடுத்திருப்போம், இங்கே ஒரு அளவு எடுத்திருப்போம். அப்போ இங்கே இங்கே எடுத்த அளவை இங்கே அதோட ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து வைக்கணும். இங்கனக்குள்ள ஒரு அளவு எடுத்திருப்போம் இல்லையா, இந்த இடத்துல ஒரு அளவு எடுத்திருப்போம் இல்லையா, அதை வந்து இங்கே அதோ வந்து இது பண்ணி அதோட ஆஃப் இன்ச்சு சேர்த்து வைக்கணும். அதோட ஒரு ஒன் இன்ச்சு இந்த அடிங்கை சுற்றளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ கரெக்டாக எனக்கு வந்து இதில் வந்து ஏழு இன்ச்சு மேட்ச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நான் ரெண்டு ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இங்கேயும் ரெண்டரை இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? தெ புரியலைன்னா எனக்கு திருப்பி ஒருக்க நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ இதை வந்து இந்த ஏழு இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, ஏழில் பாதி மூணு அரை, அந்த மூன்றையே நம்ம இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதில் ஆஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஆஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த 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 மாதிரி நம்ம ஸ்லீவ் ரவுண்டு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஸ்லீவ் ரவுண்டு வரைஞ்சாச்சு. இதில் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி நம்ம குடஞ்சி வெட்டணுமோ இல்லையா, அதுக்காண்டி ரெண்டு இன்ச்சு வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. இவ்வளோதாங்க. அடுத்து என்ன கட்டிங் வீடியோ வேணுமோ சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் கட்டிங் அந்த கட்டிங் வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இங்கிட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ சரியான கரெக்டான இடத்துல அரைக்காத்து போட்டுடலாம். நம்ம கரெக்டாக வச்சு அரைக்காத்து போட்டுருங்க.
அரைக்காத்து போட்டாச்சு. அதே மாதிரி இங்கே மேலேயும் நம்ம எல்லா இடத்துலையும் மேலேயும் அரைக்காத்து போட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம குடஞ்சி வெட்டிக்கலாம். ஓகேங்களா? மொத்தமாக மூணு ப்ளவுஸ் போட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். அவங்க மொத்தம் அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்தாங்க. மொதல் வந்து நான் மூணு ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணுறேன். இப்போ நம்ம இதை வந்து குடஞ்சி வெட்டிக்கலாம். இந்த மாதிரி குடஞ்சி வெட்டியாச்சு. ஓகேங்களா? இதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி பேக் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ இதை பூரா அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம். எல்லாத்தையும் அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எல்லாமே அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதில் வந்து மூணு இன்ச்சு வச்சு நானும் மேலே மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டை எடுத்துடலாம், பேக்கை எடுத்துடலாம். பேக் எடுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம மார்க் பண்ணலாம். இந்த கழுத்தோட அகலமும் ஷோல்டரும் சேர்த்து அஞ்சே முக்கால் வச்சோம் இல்லையா, அதே அஞ்சே முக்காலை நான் இங்கே வைக்கிறேன். இங்கே வச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு மேலே ஷோல்டர் கரெக்டாக மூணு இன்ச்சு இருக்கான்னு பார்த்து அதையும் நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டே நம்ம கரெக்ட் பண்ணி வெட்டிட்டோம்னா நம்ம தைக்கும்போது முன்ன பின்ன வராது. ஓகேங்களா? பேக்கில் எவ்வளோ ஷோல்டர் அகலம் இருக்கோ அதே ஷோல்டர் அகலம் ஃப்ரண்ட்லேயே இருக்கணும். அதை நம்ம முதலே கட் பண்ணி முதலே நம்ம கட் பண்ணிக்கலாம் பார்த்து. இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. கரெக்டாக அரைக்காத்துக்கு வச்சாச்சு. இப்போ உங்களுக்கு பின்னாடி வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சோம் இல்லையா, முன்னாடி வந்து ஒரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி அதை நான் ஸ்லீவ் ரவுண்டு ஆம்கோல் ரவுண்டு வரைஞ்சிக்கிறேன். ஆம்கோல் ரவுண்டு வரைஞ்சாச்சு. கழுத்தோட இறக்கம் வந்து அவங்களுக்கு அஞ்சே முக்கால். ஓகேங்களா? கழுத்தோட இறக்கம் வந்து பின் கழுத்தோட இறக்கம் வந்து அஞ்சே முக்கால். அஞ்சே முக்கால் வச்சு மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு அதை பாக்ஸ் போட்டுடலாம். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டாச்சு. ஓகேங்களா? பாக்ஸ் போட்டுட்டு இதிலேருந்து ரைட் நம்ம வளையல் கொடுத்துக்கலாம்.
இது வந்து ஒரு கால் இன்ச்சு மட்டும் நான் ரெண்டு பீஸ்லேயுமே கால் இன்ச்சு மட்டும் நான் கிராஸ் பண்ணி வெட்டிக்குவேன். ஓகேங்களா? இது அவங்க பாடியில் வந்து நான் மெஷர்மெண்ட் எடுத்தனால லூஸ் கண்டிப்பாக லூஸ் விழுகும். அதனால் ரெண்டு பக்கமும் சேர்ந்து நான் கால் இன்ச்சு மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இது சா லைனிங் பீஸாக இருந்தால் லைனிங் பீஸு, அதனால் கால் இன்ச்சு. இதே சாதா பீஸாக இருந்தால் ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம கட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இது லைனிங் பீஸ், அதனால் ஆஃப் இன்ச் கால் இன்ச்சு மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ கிராஸ் அவங்களுக்கு கிராஸ் வந்து பதினொன்றரை இன்ச்சு மொத்தம். அதாவது இங்கேருந்து நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் எட்டரை இன்ச்சு, ஆஃப் இன்ச்சு சேர்த்து ஒம்பது இன்ச்சு, கீழே பதினொன்றரை இன்ச்சு, கீழே தையலுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து பன்னெண்டு இன்ச்சாக வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? பதினொன்றைனா பதினொன்றரை இன்ச்சு மொத்தத்துக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து கிராஸோட உயரம் வருது. ஒன் ஒரு இன்ச்சு சேர்த்து பதினொன்றைனா பன்னெண்டரை இன்ச்சாக வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நான் ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். அதை வந்து நான் ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? கிராஸோட உயரம் பதினொன்றரை, ஒரு இன்ச்சு சேர்த்து பன்னெண்டரை இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சு நான் மேலே மார்க் பண்ணிக்கிறேன். பின்னாடிக்கு நம்ம ஏற்கனவே மூணு இன்ச்சு வச்சு பேக்கை வச்சு மார்க் பண்ணிட்டோம். இங்கே வந்து ரெண்டு இன்ச்சு மட்டும் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அவங்களுக்கு நிப்பிள் டு நிப்பிள் வந்து ஆறே ஹால், ஆறே ஹாலில் பாதி மூணே ஹால், அதில் ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து நம்ம தையலுக்கு போவோமே அந்த ஆஃப் இன்ச்சு சேர்த்து மூணே முக்கால். ஓகேங்களா? மூணே முக்கால் வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேவா? இங்கிட்டு ஒரு ஒன் இன்ச்சு வச்சு டாட்டுக்கு மார்க் பண்ணுறேன். இங்கிட்டு ஒரு ஒன் இன்ச்சு வச்சு டாட்டுக்கு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ இங்கிட்டு ஒரு ஒன் இன்ச்சு, இங்கிட்டு ஒரு ஒன் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதெல்லாம் நம்ம இனி கரெக்ட் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க பேக் கட் பண்ண ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட் வந்து நம்ம பாடியில் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணிடலாம். பா இது அளவு நம்ம ப்ளவுஸில் அளவு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ அடுத்து வந்து நம்ம இதை இனி கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம இனி கட் பண்ணி இது ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி கிராஸாக வச்சு கிராஸாக கோடு போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ இனி இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இங்கே வந்து கரெக்டாக வரும். இங்கே மேலே போகும்போது அப்படி நம்ம கிராஸாக போய் கொண்டு போயிடுவோம். இந்த மாதிரி கிராஸாக கொண்டு போயிடுவோம். கால் இன்ச்சு கிராஸ் பண்ணி வெட்டிட்டேன். ஓகேங்களா? அப்போ கழுத்து வந்து லூஸ் விழுகாது, அவங்களுக்கு கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும். இல்லைன்னா கழுத்து வந்து லூஸ் விழுகும், ஷோல்டர் வந்து இறங்கிக்கிட்டே வரும். ஓகேங்களா? இப்போ கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இன்னி நம்ம அரைக்காத்து போட்டுடலாம். எல்லாமே அரைக்காத்து போட்டாச்சு. இப்போ இது பட்டியோட அக நீளம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? இங்கேருந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். இங்கேருந்து கரெக்டாக மூணு புள்ளி ஒன்று வருது, மூணு புள்ளி மூன்றரை புள்ளி ஒன்று வருது. அந்த மூன்றரை புள்ளி ஒன்றை வந்து அடுத்த அரைக்காத்து போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வச்சு அப்படியே பார்த்தோம்னா பத்தே கால். பட்டியோட அகலம் வந்து பத்தே கால் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம பட்டி கட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நல்லா இருக்குது. மூணு பட்டி நான் ஒன்று போல் மடித்து போட்டுட்டேன். இப்போ இதில் வந்து ரா எட்ஜஸ் ஃபுல்லாக நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு.
ராயல் பீஸ் பூரா கட் பண்ணிட்டோம். முன்பட்டி உயரம், முன்னாடி உயரம் வந்து நாலரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். சென்டரில் வந்து மூன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். பட்டியோட நீளம் வந்து பத்தே கால், ஆஃப் இன்ச்சு சேர்த்து பத்தே முக்காலாக வச்சு நான் மார்க் பண்ணுறேன். கீழேயும் அதே பத்தே முக்காலாக வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? பத்தே முக்கால் வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து நாலு இன்ச்சு, பட்டியோட உயரம் வந்து நாலு இன்ச்சு. ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். பட்டி வரைஞ்சாச்சுங்க. கீழே இடுப்பு வந்து பதிமூணு, ஒரு பேக்கு பதிமூணு, ஃப்ரண்ட்டுக்கு பதிமூணு. அப்போனா ஆறு ரேஞ்சு வருமா? ஆறுனா ஏழரை, எட்டரை, ஒம்பது அரை. பட்டியோட அகலம் வந்து ஒம்பது அரை வச்சு மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு ஒம்போதரை வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும். அந்த பொண்ணு கரெக்டாக ஃபிட்டாக இருந்துச்சு, எங்கேயுமே சுருக்கல. ஆம் கையிலேருந்து உடம்பு வரைக்கும் எங்கேயுமே சுருக்கலைன்னு சொல்லி அடு சொல்லிட்டு தான் எனக்கு அடுத்து திருப்பி வந்து இந்த ப்ளவுஸு அஞ்சு ப்ளவுஸை வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கொடுத்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்கள் கஸ்டமருக்கும் பிடிக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கே நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்கள். இப்போ பட்டி மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம கரெக்டாக அரைக்காத்து போட்டுடலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரைக்காத்து போட்டாச்சு. இப்போ பட்டி முடிஞ்சிச்சு. எல்லாமே பேக்கு ஃப்ரண்ட்டு பட்டி எல்லாமே கட் பண்ணியாச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், thank you.